Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மயில் ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த இங்கே பாண்டியன் கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க யாரும் என்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லலை. கோமதியத்தை ராஜி மீனான்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது நானாக போய் தான் என்ன பேசுனீங்கன்னு கேட்டு இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லவே கூடாதுன்னு ராஜி ரொம்பவே கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டா. இல்லைனா வீட்டில் நடக்கிற விஷயத்த அத்தைக்கு முன்னாடியே நான் தானே மாமா உங்ககிட்ட சொல்லுவேன். பெரியவங்க கிட்ட சொல்லாமல் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாதுன்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னவோ தெரியல, மீனாவும் ராஜியும் என்ன செஞ்சாலும் உங்ககிட்ட சொல்லவே மாட்டிக்கிறாங்க. இப்போ கூட இந்த விஷயத்த நான் தான் உங்ககிட்ட முதல்ல சொன்னேன்னு வீட்டில் உள்ள அத்தைக்கும் மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரிஞ்சா கண்டிப்பாக என்னை திட்டுறது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இனி பேசவும் மாட்டாங்க மாமா. அதனால நான் சொன்ன ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த நீங்கள் தயவு செஞ்சு மறந்துடுங்க. இந்த விஷயத்த வீட்டில் போய் நீங்கள் கேட்கவே வேண்டாம். கோமதியத்தை உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு ராஜி மீனாவை கூப்பிட்டு நீங்களே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன் மயிலுக்கிட்ட, அட என்னம்மா மயிலு, நீ என்ன வீட்டில் நடக்காததையா என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? நடந்த விஷயத்தை தானமா சொல்கிற, அதில் என்ன தப்பு இருக்குது? வர வர உங்கள் அத்தை கோமதி வீட்டில் என்ன நடக்குதுன்னு என்கிட்ட எதுவும் சொல்லவே மாட்டிக்கிறா. எப்போ பார்த்தாலும் மீனா ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாளே தவிர்த்து அவங்க செய்கிற தப்பையும் சுட்டி காட்டணும்ல. ஆனால் நீ சரவணனை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா தான் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே எனக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லை, வீட்டில் நடக்கிற விஷயத்த நீ தான் என்கிட்ட சொல்கிறேன்னு நான் யார்கிட்டையும் சொல்ல போகிறதே இல்லை. அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ வீட்டுக்கு வாமா. ஆனாலும் நான் இவ்வளோ எடுத்து சொல்லியும் என் பேச்சை கேட்காம ராஜி மறுபடியும் மீனா ஏற்பாடு செஞ்ச வீட்டுக்கே போய் டியூஷன் எடுக்கிறதெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்டு அந்த பிள்ளைக்கு புத்தி சொன்னாதான் என் மனசு அடங்கும் அப்படின்னு சொல்லி அங்கே வீட்டுக்கு போகிற பாண்டியன் போன உடனே கோமதியை கூப்பிட்டு, என்ன கோமதி, வீட்டில் என்னதான் நடக்குது? நடக்கிற எந்த விஷயத்தையும் என்கிட்ட நீ சொல்கிறதும் இல்லையே அப்படின்னு கேட்க, அதுக்கு கோமதி, வீட்டில் சொல்கிறளவு பெரிய விஷயம் எதுவுமே நடக்கலையேங்க. பிள்ளைங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போகிறாங்க, படிக்கிற பசங்க காலேஜுக்கு போகிறாங்க, உங்ககிட்ட சொல்ல என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்க, உடனே பாண்டியன், நல்லா பேசுகிற கோமதி, நல்லா பூசி முழுகிறியே, உன் மருமக ராஜி வெளியில் போய் வீடு வீடாக டியூஷன் எடுக்கிற விஷயத்த நீ எதுக்கு சொல்லாமல் என்கிட்ட மறைச்ச? நீ தான் மறைச்சேன்னு பார்த்தா டியூஷன் எடுக்கிற ராஜி கூட இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே, ஏன் கதிர்கிட்ட சொன்னால் மட்டும் போதும்னு நினைக்கிறாளோ? அப்போ வீட்டோட குடும்பத் தலைவராக இருக்கிறனா உங்கள் எல்லாருக்கும் கடையில் போய் சம்பாரிச்சு போடுற ஒரு ஆளாக தெரியுறேனே தவிர்த்து வீட்டு விஷயம் எதுவுமே எனக்கு சொல்லக்கூடாதுன்ற முடிவில் தான் இருக்கீங்களா அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே அங்கே வந்த ராஜையும் மீனாவும் இங்கே பாண்டியன் பேசுறதெல்லாம் கேட்டு ரொம்ப அமைதியாக இருக்காங்க. உடனே ராஜி பாண்டியன் கிட்ட, நான் இன்னும் டியூஷன் எடுக்க ஆரம்பிக்கவே இல்லை மாமா, டியூஷன் எடுக்கட்டான்னு கேட்க தான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு பயமாக இருந்ததால் கோமதி அத்தைக்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லி உங்ககிட்ட கேட்க சொன்னேனே, அத்தை உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன், ஏமா ராஜி, உனக்கு தான் ஏற்கனவே நம்ம வீட்டில் வச்சே டியூஷன் எடுக்க வேண்டான்னு சொல்லி நான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சதுக்கப்புறமா மறுபடியும் வீடு வீடாக போய் டியூஷன் எடுக்கிறதுக்கு நீ ஏமா யாருக்கும் தெரியாமல் ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்க? நீ டியூஷன் எடுத்து தான் வீட்டில் உள்ள நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோமா? அப்போ கடையில் வேலை பார்க்குற என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படிம்மா தெரியுது? காலேஜுக்கு போய் படிக்க போகிற நீ படித்தா மட்டும் போதாதா? அதை விட்டுட்டு உன் புருஷன் கதிர் தான் என் பேச்சை மீறி இங்கே வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கானா, அவன் கூட சேர்ந்து நீயும் வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்துட்டியா? அப்போ என் பேச்சை நீ மதிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறியா? நீ காலேஜுக்கு போய் படிச்சுட்டு வந்து வெளியில் வீடு வீடாக போய் டியூஷன் எடுக்கிறன்ற விஷயம் உன் அப்பாவுக்கும் உன் சித்தப்பாவுக்கும் தெரிஞ்சா என் குடும்பத்தையும் நம்ம வீட்டு ஆளுங்களையும் எப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியாமா ராஜி? ஏற்கனவே இந்த கதிர்பைய உன்னை கூட்டிகிட்டு அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டு உன்னோட நகை பணம்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஓடிட்டான்னு உன்னோட சித்தப்பா வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காரு. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே அதை நம்பிக்கிட்டு அவ்வளோ பேசுகிறாங்க. இந்த சூழ்நிலையில் நீ என் பேச்சை மீறி வெளியில் போய் டியூஷன் எடுத்துகிட்டு வரதெல்லாம் பார்க்குறவங்க என்னை என்னம்மா பேசுவாங்க? உன்னை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு நான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடானா கதிர்க்கு உதவி செய்யணும், கதிர் மாதிரியே பாதி படிச்சுக்கிட்டு மீதி வேலை செய்யணும்னு நினைக்கிற. பெரியவங்க என்ன செஞ்சாலும் யோசனை பண்ணி தான் செய்வாங்கன்னு ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இதெல்லாம் மீறி இங்கே இருக்க மீனா வேற உனக்கு டியூஷன் செய்ய ஏற்பாடு வேற பண்ணி கொடுத்துட்ருக்கா. ஏமா மீனா, இது எல்லாமே நீ சொல்லி கொடுத்து தான் இப்படி ராஜி பண்ணிட்டு இருக்காளா? படித்த எல்லாரும் கண்டிப்பாக வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஆகணுமா என்ன? ஏன் படித்து முடிச்சுட்டு மீதி இருக்கிற டைமில் வீட்டு வேலை ஏதாவது செய்ய வேண்டியதானே? அதை விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போகிறேன் இந்த வீட்டுக்கு போகிறேன் அங்கே போய் டியூஷன் எடுக்க போகிறேன்னு போனால் நம்ம குடும்பத்தை பற்றி என்னம்மா நினைப்பாங்க? ஏமா மீனா, நீ செந்தில கல்யாணம் பண்ணிட்டு வந்ததும் வந்த, நீ வந்ததுக்கு அப்புறமாதாம்மா வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைலாம் நடந்துட்டுருக்கு. நம்ம வீட்டில் இருக்க மயிலும் எவ்வளவோ படிச்சிருக்கா, ஆனாலும் குடும்பத்தோட ஒத்து வாழணும்னு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு அழகா வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறா. ஆனால் நீங்கள் என்னடானா வெளியில் போய் வேலை பார்க்குற திமிரில் இப்போ ராஜியை வேற டியூஷன் எடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து ராஜியவும் சம்பாதிக்க வைக்க பார்க்குறீங்களோ? இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை மீனா அப்படின்னு சொல்ல இங்கே மீனாக்கு நல்லாவே புரியுது. இங்கே கோமதியத்தையும் டியூஷன் விஷயத்தை பற்றி இங்கே மாமா கிட்ட சொல்லலை, நானும் ராஜியும் வாய் திறக்கவே இல்லை. அப்போ கண்டிப்பாக ஓட்ட வாயாக இருக்கிற இந்த மயிலக்கா தான் இங்கே மாமா கிட்ட இந்த விஷயத்த போட்டு கொடுத்துருக்காங்க போல. எவ்வளவோ சொன்னேன், இங்கே இந்த விஷயத்த நீங்கள் மாமா கிட்ட சொல்ல வேண்டாம், அப்படி சொன்னீங்கன்னா பெரிய பிரச்சனை வரும்னு. இப்போ இந்த மயிலக்காவால் எல்லார் முன்னாடியும் மாமா என்னையும் ராஜியவும் இப்படி திட்டிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க மீனா. உடனே ராஜி இங்கே பாண்டியன் கிட்ட, நீங்கள் திட்டணும்னா என்னதான் மாமா திட்டணும், இதில் மீனாக்காக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் கதிருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு டியூஷன் எடுக்கிறேன்னு சொன்னேனே தவிர்த்து இங்கே மீனாக்கா என்கிட்ட டியூஷன் எடுக்க சொல்லி வற்புறுத்தவே இல்லை, அதனால் நீங்கள் மீனா அக்காவை தயவு செஞ்சு திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே ஒரு பக்கம் மீனா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் ராஜி அவங்களோட ரூமில் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. எப்படியோ கதிருக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் டியூஷன் எடுக்கலாம், கொஞ்சம் காசு சம்பாதிக்கலான்னு பார்த்தா எல்லா விஷயத்துலையும் தடை போடுற மாதிரி மயிலக்கா போட்டு கொடுத்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உண்டு பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து என்னால் இங்கே கதிருக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதபடியே பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் கோமதி மெதுவாக பாண்டியன் கிட்ட, ஆமாம் இப்போ ராஜியும் மீனாவும் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு நிற்க வச்சு கேள்வி கேட்டு அப்படி திட்டிகிட்டு இருக்கீங்க. ராஜி டியூஷன் எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, அது மட்டும் இல்லை மீனா ராஜிக்கு உதவி செஞ்சதுலையும் எந்த தப்பும் இல்லை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ரெண்டு மருமகளோட பெருமை உங்களுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் கோமதி அழுதுட்டு இருந்த மீனா கிட்ட, என்ன மீனா நீ உன் மாமாவோட மனசை பற்றி உனக்கு தெரியாதா? அவருக்கு கோவம் வந்த உடனே படபடன்னு பேசுவாரே தவிர்த்து மற்றபடி மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாருமா. நீ இப்படி அழுதுகிட்டே இல்லாமல் முதல்ல வேலைக்கு கிளம்பு, அப்போதான் உன் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர் ராஜிக்கிட்ட, அதான் உனக்கு முன்னாடியே தெரியும்ல, எப்படியும் அப்பாவுக்கு இந்த விஷயத்த நீ சொன்னால் கண்டிப்பாக டியூஷன் எடுக்க விடவே மாட்டாருன்னு, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் மறுபடியும் மறுபடியும் டியூஷன் எடுக்க போகிறேன்னு முயற்சி செஞ்சு எல்லார் முன்னாடியும் இப்படி திட்டு வாங்கிட்டே இருக்க. அப்பா பேசின எதையுமே நீ மனசில் வச்சுக்காத, முதல்ல நீ காலேஜுக்கு கிளம்பு. இப்போதைக்கு உன் படிப்பை நல்லபடியாக முடி, அப்புறமா வேலைக்கு போகலாமா வேண்டாமான்ற முடிவை நீ எடுக்கலாம். அதை விட்டுட்டு என்ன மாதிரி பார்ட் டைம் வேலையெல்லாம் போய் பார்க்குறது ரொம்ப கஷ்டம் ராஜி, அதனால் படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசின மீனா மறுபடியும் வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ராஜியும் கதிர் சொல்கிறது சரிதான், இப்படி வீட்டில் இருந்து நடந்த விஷயத்தையே நினச்சி பார்த்துட்டு இருந்தா ஒன்றும் சரிப்பட்டு வராது, பேசாமல் நம்மளும் காலேஜுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது ரெண்டு பேரும் ஒன்றா பேசிக்கிட்டே போகிறாங்க. இங்கே ராஜி உடனே மீனா கிட்ட, அக்கா என்னாலதான்க்கா மாமா உங்களை ரொம்பவே திட்டிட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்கக்கா, நான் தானே உங்ககிட்ட நான் எப்படியாவது சம்பாதிக்கணும், டியூஷன் எனக்கு ஏற்பாடு பண்ணி தர முடியுமான்னு கேட்டேன். ஆனால் மாமா அதை புரிஞ்சிக்காம நான் டியூஷன் எடுக்க போகிறேன்னு சொன்னதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் தான் என்னை டியூஷன் எடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சி என்னை மட்டும் இல்லாமல் உங்களையும் ரொம்ப திட்டிட்டா இருக்கா, என்னை மன்னிச்சிருங்கக்கா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க ராஜி. உடனே மீனா, சரி விடு ராஜி, அதான் மாமாவோட குணம் நம்மளுக்கு தெரியும்ல, இப்போ திட்டினா அப்புறம் வந்து நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி செய்யாதீங்கம்மா அப்படின்னு பக்குவமாக எடுத்து சொல்லுவார். ஆனாலும் மாமா கிட்ட இந்த விஷயத்த மயிலக்கா தான் போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராஜி, சந்தேகமே வேண்டாங்க்கா, மாமா நம்ம ரெண்டு பேரையும் திட்டிகிட்டு இருக்கும்போது திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க மயிலக்கா, அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக நம்மக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி மாமா கிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்ன மயிலக்கா தான் கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரையும் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றத மயிலக்காவோட முகத்தை பார்த்தே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் மாமா முன்னாடி இந்த விஷயத்த மயிலக்கா கிட்ட கேட்க முடியாதே, அதனால தான் நான் ரொம்ப அமைதியாக இருந்தேன். ஆனாலும் மயிலக்காவை பார்க்கும்போது எனக்கு கோவம் கோவமாக வந்தது. மயிலக்காவால் இப்போ நம்ம ரெண்டு பேரும் தான் அழுக வேண்டியதாக போச்சு பார்த்தீங்களா.
இன்னைக்கு மயிலக்காவை கூப்பிட்டு 2ல 1 கேட்டே ஆகணும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே மீனா ராஜி கிட்ட, ஆமா ராஜி, போனா போதுன்னு நம்ம விட விட அவங்க ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு முறை டியூஷனை பற்றி அவங்க தான் போட்டு கொடுத்து மாமா கிட்ட நீ திட்டு வாங்கின, இந்த முறையும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியும் அப்படியே செஞ்சுருக்காங்க பாரு. நம்ம விஷயத்தில் இனி தலையிட்டா என்ன நடக்குன்றத மயிலக்காக்கு காமிச்சே ஆகணும். நம்ம செய்ய போகிற இந்த செயலால் இனி மயிலக்கா நம்ம பக்கம் திரும்பவே கூடாது, நம்ம கிட்ட பேசவும் கூடாது. அதான் நம்ம யாரும் மயிலக்கா கிட்ட சரியாக பேசுறதே இல்லையே, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் மயிலக்கா ஏன்க்கா நம்ம விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டே இருக்காங்க? அதான் இவங்களை பார்க்கும்போதெல்லாம் கோவம் வருது. மயிலக்கா கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் மயிலக்கா வந்ததுக்கு அப்புறமா ஏதாவது ஒன்று மாமா கிட்ட போட்டு கொடுத்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர்த்து எதை எப்போ பண்ணணும் எதை எப்போ சொல்லணும்னு அவங்களுக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. நாம தான்க்கா மயிலக்காக்கு சரியான பாடம் புகட்டி இனி நம்ம வழியில் அவங்க வராதபடி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. ஏற்கனவே நம்ம மாடியில் உட்காந்து பரோட்டா சாப்பிட்டதையும் அக்கா தான் இங்கே மாமா கிட்ட கண்டிப்பாக போட்டு கொடுத்துருப்பாங்க. மாமாவும் வந்து திட்டிட்டு போயிட்டாங்க. அதுதானே பார்த்தா காலையில் இந்த பிரச்சனையை இழுத்து விட்டுட்டாங்க. இந்த மயிலக்கா என்னைக்கு தான் திருந்த போகிறாங்களோ அப்படின்னு பேசிக்கிட்டே இங்கே ராஜி காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மீனா தன்னுடைய வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் வீட்டில் இருக்க கோமதி ரொம்பவே மனசு வருத்தப்படுறாங்க. பாவம் ராஜி இங்கே டியூஷன் எடுத்து சம்பாதிச்சு கதிருக்கு ஏதாவது பயனுள்ளதாக பண்ணலான்னு பார்த்தா இந்த இவங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்காம என் வீட்டுக்காரர் வேற வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போயிட்டாரு. பாவம் மீனாவும் ராஜியும் அழுதுகிட்டே போனாங்க. இதை பார்க்கும்போது எனக்கே தாங்கலை. ராஜி சொன்ன மாதிரி நேற்று நைட்டே நான் இவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி புரிய வச்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்காங்க கோமதி. அந்த சமயம் எப்பயும் போல கிச்சனில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சரவணனுக்காக சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்த தங்கமயில் அங்கே ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்க கோமதி கிட்ட, அத்தை நான் சாப்பாடெல்லாம் கொண்டு போய் அவருக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் கோமதி ஏதோ ஒரு சிந்தனையாக உட்காந்துட்டு இருந்ததுனால தங்கமயில் சொன்ன எதையுமே அவங்க கேட்கவே இல்லை. இங்கே தங்கமயில் இதை பார்த்த உடனே கோமதி கிட்ட, அத்தை நான் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்கிறேன், நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கீங்களே, என்னத்த என்ன ஆச்சு, முகம் வேற ரொம்ப வாட்டமாக இருக்கே, உங்களுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையாத்த, நான் வேணா கசாயம் வச்சு கொடுக்கட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோமதி, இல்லைம்மா மயிலு, நான் நல்லா தான் இருக்கேன். காலையில் உங்கள் மாமா பாவம் மீனா ராஜியை பேசின பேச்செல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ராஜியும் மீனாவும் ரொம்ப அழுதுட்டாங்க. ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த உங்கள் மாமா கிட்ட என்ன தானே சொல்ல சொல்லி பொறுப்பை கொடுத்தா, ஆனால் நான் அவர்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் உங்கள் மாமாவுக்கு எப்படி தெரிய வந்ததுன்னே எனக்கு தெரியல.
அதுக்குள்ளே காலையில் கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க முன்னாடி ராஜியவும் மீனாவையும் நல்லா வெளுத்து வாங்கிட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்சவங்க மாமா ராஜியவும் மீனாவையும் தனியாக கூப்பிட்டு பேசியிருந்தா கூட இவ்வளோ அழுதுருக்க மாட்டாங்க. எல்லார் முன்னாடியும் எப்படி பேசிட்டாரு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே தங்கமயில் உடனே, ஆமாத்த மாமா ரொம்ப திட்டிட்டாரு. நான் கூட மாமா கிட்ட சொன்னேன், இந்த விஷயத்த இப்படியே விட்டுருங்க, நான் சொன்ன விஷயத்த வீட்டில் போய் கேட்காதீங்கன்னு சொன்னேன். ஆனால் மாமா தான் அங்கேருந்து வந்த உடனே ராஜியவும் மீனாவையும் பயங்கரமாக கூப்பிட்டு திட்டிட்டாரு அப்படின்னு உளறிடுறாங்க. மயிலு இப்படி சொன்னதை கேட்டு கோமதி ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன் மயிலு என்ன சொன்ன? அப்போ உங்கள் மாமாக்கு இந்த டியூஷன் விஷயத்த சொன்னதே நீதானா அப்படின்னு கேட்க, ஆமாத்த என் வாய்க்குள்ளே தான் எந்த ஒரு விஷயமும் தங்காதே, நான் யார்கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாதுன்னு வாய்க்கு பூட்டு போட்டு தான் வச்சுருந்தேன். ஆனால் வர வழியில் மாமா என்கிட்ட பேசிகிட்டே வந்தாங்க. அப்போ என் தங்கச்சியோட படிப்பை பற்றியும் என்னோட படிப்பை பற்றியும் பேசிகிட்டு வரும்போது தான் நான் பேச்சு வாக்கில் ராஜி காலேஜுக்கு போகிறா, கூடவே டியூஷனும் எடுக்க போகிறான்னு வாய் தவறி உண்மையை சொல்லிட்டேன் த. இதில் என் மேலே எந்த தப்புமே இல்லை த. ஆனால் மாமா என்னை புரிஞ்சுக்கிட்டு நீ தான் இந்த விஷயத்த சொன்னேன்னு நான் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன்னு சொன்னார். ஆனால் பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் பேசின உடனே நானே இந்த உண்மையை உங்ககிட்ட உளறிட்டேன். நான் என்னத்தை பண்ணுறது, எந்த விஷயத்தையும் மாமா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ராஜி மாதிரியும் மீனா மாதிரியும் மறைக்க தான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியலையே. மாமாக்கு இந்த வீட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும்னு என் மனசு தோணுதே. அதனால தான் நான் ஒன்றும் பொய்யான விஷயத்த சொல்லலையே, வீட்டில் நடக்கிற விஷயத்த தானத்தை சொன்னேன் அப்படின்னு தங்கமயில் சொன்னதை கேட்டு பயங்கரமாக கோமதிக்கு கோவம் வருது. என் கோமதி மயில்கிட்ட, என் மயில், இங்கே ராஜியும் சரி நானும் சரி உன்கிட்ட எத்தனை முறை சொன்னோம் இங்கே டியூஷன் விஷயத்த சொல்ல வேண்டான்னு, பாத்தியா உன்னால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு. உன்கிட்ட எதையும் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதான் சரவணனுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகணும் தானே சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்க. முதல்ல சரவணனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு வா, அப்புறமா நான் உன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. என் மயிலும் மூஞ்ச சுழிச்சுக்கிட்டே சரியத்தை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் புலம்பிக்கிட்டே போகிறாங்க. இந்த விஷயத்த மாமா கிட்ட சொன்னதை மட்டும் இல்லாமல் நான் தான் சொல்லாதீங்கன்னு மாமா கிட்ட சொல்லிட்டு இப்படி அத்தை கிட்ட நான் தான் போட்டு கொடுத்தேன்னு வேற உளறிட்டேனே. இந்த விஷயம் மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரிஞ்சா என்னை விடவே மாட்டாங்க. இன்னும் அத்தை வேற கண்டிப்பாக நான் தான் மாமா கிட்ட போட்டு கொடுத்தன்ற விஷயத்த மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் சொல்லிடுவாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டே சரவணனுக்கு சாப்பாடு கொண்டு போகிறாங்க தங்கமயில். இங்கே வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க மீனா. வர வழியில் ராஜீவும் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நாள் எப்படி போச்சு, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே வரும்போது இங்கே ராஜி மீனா கிட்ட, அக்கா இன்னைக்கு தங்கமயில் அக்காவை தனியாக கூப்பிட்டு பேசியே ஆகணும். இனி நம்ம வழிக்கே வரக்கூடாது, நம்ம பிரச்சனையில் அவங்க தலையிடவே கூடாதுன்னு சொல்லியே ஆகணும்க்கா. இப்படியே அவங்கள விட்டால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா, வீட்டுக்கு போனதுக்கப்புறமா என்ன செய்யலான்னு யோசிக்கலாம் ராஜி. அது மட்டும் இல்லை, நீ சொல்கிறதும் சரிதான். வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு மயிலக்கா சும்மா நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தாலே போதும், நம்மக்கிட்ட என்ன ஏதுன்னு பேச வர மாதிரி வந்து நம்ம பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இங்கே பாண்டியன் மாமா கிட்ட வேற போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அதனால் நீ சொல்கிற மாதிரி இன்னைக்கு பேசிட வேண்டிதான் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வரதை பார்த்த கோமதி, ஏண்டி மீனா, உன்னையும் ராஜீவும் நினச்சி இன்னைக்கு எனக்கு வேலையே ஓடலை தெரியுமா? உங்கள் மாமா பேசுனதெல்லாம் தப்பு தான், உங்கள் மாமா பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. ஆமாம், இன்னைக்கு நல்ல வேலையெல்லாம் பார்த்தியா, இல்லை வீட்டில் நடந்த பிரச்சனையவே யோசனை பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு மீனா கிட்ட கேட்குறாங்க கோமதி. உடனே ராஜியும் மீனாவும், அத்தை நாங்கள் மாமா பேசுனதை தப்பாக எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் நல்லா இருக்கணும் தான் மாமா எப்பயுமே திட்டுவாங்களே தவிர்த்து கோபம் தீர்ந்ததுக்கப்புறமா எங்களை மனசையும் புரிஞ்சுப்பாங்க, எங்ககிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிருவாங்க அத்தை. மாமா பேசுனதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கோமதி மீனாவை பார்த்து, ஏ மீனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மாமாவுக்கு இந்த ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயத்த யார் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? இந்த தங்கமயில் தான் நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்த உங்கள் மாமா கிட்ட காலையிலேயே போட்டு கொடுத்துருக்காடி. இப்போ பாரு, இந்த தங்கமயிலால் உங்கள் மாமா உங்களை திட்டினது மட்டும் இல்லாமல் என்கிட்ட பேசாமல் கொள்ளாமல் கடைக்கு கிளம்பி போயிட்டாரு. பாத்தியா இந்த தங்கமயில, அவ உங்கள் மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா போல அப்படின்னு மீனாவும் ராஜியும் ஏற்கனவே தங்கமயிலை பற்றி பேசிகிட்டு இருந்தது எல்லாமே இங்கே கோமதியும் சொல்ல, உடனே ராஜி, ஆமா அத்தை, தங்கமயில் தான் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொன்னாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு கோமதி, பேச்சு வாக்கில் அந்த மயில் அவ வாயாலேயே இந்த உண்மையை என்கிட்ட சொல்லிட்டா, வேற யார் வந்து சொல்ல போறது? இந்த தங்கமயிலை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, இன்னும் இந்த தங்கமயிலால வீட்டில் என்னெல்லாம் நடக்க போதோ எனக்கு அதுவும் புரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக இருக்காங்க கோமதி. இங்கே மீனாவும் ராஜியும் அவங்க ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன தங்கமயில் மீனாவை பார்த்து, என்ன மீனா, வேலையிலேருந்து வந்துட்டீங்களா? உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டா, டீ காஃபி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, உடனே மீனா, உங்ககிட்ட இதெல்லாம் கொண்டு வர சொல்லி நான் கேட்டேனா? ஆமாம், மாமா திடீர்னு ராஜி டியூஷன் எடுக்க போறான்ற விஷயத்த வச்சு காலையில் ஒரு பிரச்சனை பண்ணார்ல, மாமாக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்கமயில், எனக்கு தெரியாது மீனா, நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு பொய் சொல்கிறாங்க. உடனே ராஜி, பொய் சொல்லாதீங்கக்கா, எனக்கு நல்லாவே தெரியும், மாமா எங்களை திட்டிகிட்டு இருக்கும்போது நீங்கள் திரு திருன்னு முழிச்சிட்டு நின்னீங்க, எனக்கு அப்போவே தெரிஞ்சு போச்சு நீங்கள் தான் மாமா கிட்ட இந்த விஷயத்த போட்டு விட்டுருக்கீங்கன்னு. நீங்கள் இப்படி செய்கிறதுனால தான் உங்ககிட்ட பேசவே எங்களுக்கு பிடிக்கல, எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு எத்தனையோ முறை சொல்லியாச்சு, மறுபடியும் மறுபடியும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பேசுகிறீங்கன்னு கேட்குறது, அதை கேட்டுட்டு போய் மாமா கிட்ட சொல்கிறது, இதெல்லாம் என்னக்கா வேலை உங்களுக்கு? இந்த வீட்டோட மூத்த மருமக நீங்கள், வீட்டில் பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு யோசிக்கணுமே தவிர்த்து இப்படி வீணாக பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுக்கா. உங்களை நம்பி தானே ஒரு விஷயத்த சொன்னேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? உங்களால் நாங்கள் மாமா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்தோம், இதுதானே நீங்கள் எதிர்பார்த்தது? இனி எங்கள் வழியில் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க, நாங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தாலும் இடையில வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்காதீங்க, எங்களுக்கு தேவையானதை நாங்கள் அத்தைக்கிட்டே கேட்டு வாங்கிக்கிறோம், இனி எங்கள் ரூம் பக்கமே வராதீங்கக்கா அப்படின்னு சொன்னதை கேட்டு மயில் அழுதுகிட்டே, என்ன மீனா, ராஜி தான் இப்படி பேசுகிறானா, நீயும் ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க?
நான் உங்களை மாட்டி விடணும்னு நினைப்பேனா? நீங்கள் ரெண்டு பேரும் அத்தை கிட்ட டியூஷன் விஷயத்தை பற்றி சொன்னீங்க. அத்தை மாமா கிட்ட சொல்லாதது அத்தையோட தப்பு தானே? ஆனால் மாமாவும் நானும் இன்னைக்கு பேச்சு வாக்கில் பேசிட்டு வரும்போது என்கிட்ட துருவி துருவி கேள்வி கேட்க நானும் வளரிட்டேன். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அதுக்கா இப்படி என்னை கூப்பிட்டு திட்டுவீங்க? என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டோட மூத்த மருமக, எனக்கு மரியாதை கொடுக்காம வாய்க்கு வந்தபடி திட்டுறீங்க. நீங்கள் என்ன பேசினாலும் நான் கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. எனக்கும் இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா, என்னக்கா உங்களுக்கு உரிமை இருக்குன்னா எங்களை நீங்கள் மாமா கிட்ட போட்டு கொடுப்பீங்களா? அது மட்டும் இல்லை, மாடியில் உட்காந்து பரோட்டா சாப்பிட்டது என்னவோ பெரிய குத்தமாக நினச்சிக்கிட்டு மாமா கிட்ட கீழே வந்து சொல்லியிருக்கீங்க. வெளியில் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு படித்த எங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் சாப்பிடாம இருங்க. உங்கள் ஹஸ்பண்டை சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் கூப்பிட்டு போனதை நாங்கள் எதுவும் சொல்லலை. ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்க எங்களை நீங்கள் போட்டு கொடுத்தீங்கல்ல, அதை தான் தப்புன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, அடுத்தவங்களோட விஷயத்தில் எந்த படித்தவங்களும் தலையிட மாட்டாங்க. நீங்கள் உண்மையாகவே படிச்சிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படின்னு மீனா கேட்ட உடனே, என்னது இது, மாமா கிட்ட வீட்டில் நடந்த விஷயத்த சொன்னதை சொன்னால் இவ என்ன படிச்சிங்களா என்னன்னு கேட்டுட்ருக்கா? நாமளே வாய் கொடுத்து உளறி மீனா கிட்ட மாட்டிக்க கூடாது. அப்புறம் நம்ம படிக்கவே இல்லை, வெறும் 10வது 12வது தான் படிக்கிறோன்ற விஷயம் தெரிஞ்சால் அவ்வளவுதான், மாமாவே நம்மளை அவமானப்படுத்தி இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பிடுவார். மீனா கிட்டேயும் ராஜி கிட்டேயும் இனி கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு அமைதியாக தான் இருக்கணும் போலையே அப்படின்னு நினைக்கிறாங்க தங்கமயில். என்னதான் தங்கமயில் தான் குணத்தை மாற்றிக்கணும் திருந்தணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்களால முடியவே முடியலை. இங்கே வெளியில் போகும்போது கூட மீனா கிட்ட, சரிதான் மீனா, நீ பேசுனது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் மாமா பெரியவங்கல்ல, அவங்க சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கேட்டு நடக்க வேண்டியதானே. மாமாவுக்கு தெரியாமல் இன்னும் மறுபடி டியூஷனெல்லாம் எடுக்க போகக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னதை கேட்டு மீனாவுக்கு பயங்கர கோவம் வருது. தங்கமயிலக்கா திருந்த போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருந்த மீனா தங்கமயிலோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பலார்னு ஒன்று விடுறாங்க. இதை எதிர்பார்க்காத தங்கமயில் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராஜி, ஒரு விஷயத்த சொன்னால் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? இனியாவது எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க. மறுபடியும் இப்படி செஞ்சீங்கன்னா நான் உங்களை விட வயசுக்கு ரொம்ப சின்னவ. நான்லாம் கை நீட்டினா உங்களுக்கு தான் அசிங்கம், புரியுதாக்கா? என்ன ரொம்ப வலிக்குதா? இன்னொரு தடவையும் எங்களை மாமா கிட்ட போட்டு கொடுத்து எல்லாரும் முன்னாடி திட்டு வாங்கி அழ வைக்கணும்னு நினச்சா நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மறுபடியும் இப்படி உங்கள் கண்ணம் பழுக்கிற மாதிரி நானும் ஒன்று பலார்னு வைக்க வேண்டியதாக இருக்கும். இந்த விஷயத்த போய் நீங்கள் யார்கிட்ட சொன்னாலும் இனி நான் பயப்பட போகிறதே இல்லை அப்படின்னு மீனாவும் ராஜியும் ரொம்ப கெத்தாக சொன்ன உடனே தங்கமயிலுக்கு என்ன பண்ணனே தெரியல. மூத்த மருமகளாக இருக்க என்னையே இப்படி இந்த மீனா பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே எதுவுமே பேசாமல் தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே ராஜி மீனா கிட்ட, சூப்பர்க்கா, இந்த தங்கமயில் அக்காக்கு இப்படி நம்ம ஒரு பாடத்தை புகட்டினா மட்டும்தான் இனி நம்ம வழிக்கு வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட முடியுது.